தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை ஆகா ஓஹோ என புகழ்ந்து வரும் சேனல்களில் முதலில் இருப்பது SunTV. தமிழகத்தில் எந்த குற்றம் நடந்தாலும் உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாரு என செய்தி வெளியிடுவார்கள். இன்று அதே தொலைக்காட்சியைச் சேர்ந்த நிருபருக்கு நடந்த சம்பவம் பல விஷயத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையத்தில் SunTV தொலைக்காட்சியின் நிருபர் மளிகை சாமான்கள் வாங்கிக் கொண்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது குளித்தலை பகுதியைச் சேர்ந்த சதீஸ்வரன் என்பவர் ஸ்கூட்டியில் எதிரே மோதுவது போல் வந்திருக்கிறார். ஏன் இப்படி வண்டி ஓட்டுகிறாய், வாகனம் மோதிவிட்டால் நம் அனைவருக்கும் காயம் ஏற்பட்டுவிடும் என்று கேட்டதற்கு அவரை தகாத வார்த்தையால் பேசி அவருடன் வந்த நந்தகிஷோர் உள்ளிட்ட 4 பேரும் கஞ்சா போதையில் செய்தியாளரை பேருந்து நிலையம் முன்பு பொதுமக்கள் கூடியிருந்த பகுதியில் படுபயங்கரமாக தாக்கி அவருடைய செல்போன், மளிகை சாமான், சட்டை பையில் வைத்திருந்த பணத்தையும் பிடுங்கிக் கொண்டு தப்பி ஓடியுள்ளனர். இதனால் பலத்த காயம் அடைந்த செய்தியாளர் குளித்தலை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனை அறிந்த குளித்தலை காவல்துறையினர் மருத்துவமனைக்கு நேரடியாக வந்து தகவல் அறிந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கொலை சம்பவம் காரணமாக கைதாகியுள்ள நபர்கள் மீண்டும் வெளியில் வந்தால் தாக்கப்படுவார்கள் என்று சமூக வலைதளங்களில் பரப்பிய சத்தீஸ்வரன் என்பவர் செய்தி பதிவிட அவரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து செய்தி வெளியிட்டதன் காரணமாக செய்தியாளரை தாக்கியதாகவும் தெரிய வந்திருக்கிறது. குளித்தலையில் அதிகரிக்கும் கஞ்சா போதை விற்பனை தொடர்ந்து நடைபெறுவதால் செய்தியாளருக்கே இந்த நிலைமை என்றால் பொதுமக்களுக்கு என்ன ஆகும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் நாள்தோறும் நடந்து வருவதாக பொதுமக்கள் ஆவேசத்துடன் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. வழக்கமாக சட்டம் ஒழுங்கு ஆகா ஓஹோ என புகழும் SunTV நிருபருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களின் நிலை என்ன என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சமீபத்தில்தான் Udhayanidhi ஸ்டாலின் இந்த பகுதிக்கு வந்து சென்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதற்கு குணசேகரன் என்ன முட்டுக் கொடுக்க போகிறார் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.